நானும் மற்றவங்கள மாதிரி வேடிக்கை பார்த்து இருக்கணுமோ? நம்மளுக்கு என்ன, யார் யார் ஏமாத்தினா நம்மளுக்கு என்னன்னு நான் விட்டுருக்கணுமோ? ஏன்னா தப்பு எங்கே நடந்தாலும் நான் தட்டி கேட்டிருக்கேன். இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்காங்க, நான் தட்டி கேட்டிருக்கேன். நிறைய பேர் மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி தான் இந்த யூடியூப்ல நடக்கிற கொடுமையை பற்றி நான் பார்த்தேன், என் கண்ணுக்கு தப்புன்னு பட்ட விஷயத்துக்கு நான் குரல் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்கு வந்து ஒரு சிலர் வந்துட்டு அது அவங்க இஷ்டம், உங்கள் வேலையை பாருன்னு சொன்னீங்க. அதெல்லாம் காமனான ஒரு கமெண்ட், அதை நான் ஒத்துப்பேன். ஏன்னா அது எல்லாருக்குமே நீங்கள் அடிக்கிற கமெண்ட்ஸ் தான். இன்னும் ஒரு சிலர் வந்து ரொம்ப கேவலமாக கமெண்ட் அடிக்கிறீங்க. அவன் புருஷன் வந்து உன் கூட தான் ஓடி வந்துட்டானா, அந்த பொண்ணு நீ தானான்னு இன்னும் கேவலமாக கமெண்ட் அடிக்கிறீங்க. நான் சொன்ன விஷயம் வந்து தப்பாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு வீடியோ போட வேண்டியதானே, எதுக்கு ஆஃப் பண்ணி வச்சுட்டு வீடியோ போட்டிருக்காங்க? அதெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? ஒரு விஷயம் தப்புன்னு எனக்கு தோணுச்சு, நான் தட்டி கேட்டிருக்கேன். நம்மளுக்கு என்னன்னு என்னால் ஒதுங்கி போக முடியலங்க. நம்மளுக்கு என்னென்னு 4 பேர் நினைக்கிற மாதிரி நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எங்கே தப்பு நடந்தாலும் நான் கேட்பேன். இதே சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் கேட்டிருக்கேன். சரிங்களா? அது மாதிரி தான் நான் இதையும் கேட்குறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கேளுங்க, இல்லைன்னா கேட்குறவங்களுக்கு வந்து வழி விடுங்க. அதை விட்டுட்டு அவள் புருஷன் உன் கூட தான் ஓடி வந்துட்டானா, அந்த பொண்ணு நீ தானா அப்படின்னு ரொம்ப கேவலமெல்லாம் அடிக்காதீங்க. நான் வந்து உழைச்சி சாப்பிட்ற ஆள், அந்த மாதிரி கேவலமான கமெண்ட்லாம் எனக்கு அடிக்காதீங்க. தயவு செஞ்சு திருத்த பாருங்க.